Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல பதினெட்டு சித்தர்கள் பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்க போற சித்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா கொங்கணர் சித்தர். இந்த கொங்கணர் சித்தருடைய வரலாறு பார்க்கலாம், இவருடைய தியான செயல் பார்க்கலாம், இவருடைய போற்றிகள் பார்க்கலாம், இவரை பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் பார்க்கலாம், இவரை பூஜை பண்ற முறையும் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எழில் கொஞ்சும் கேரளத்தின் கொங்கண தேசத்தில் சித்திரை மாத உத்திர நட்சத்திரத்தில் புளிஞ்சர்குடியில் கொங்கணர் பிறந்தார் என்று அகத்தியர் பன்னிரெண்டாம் போகர் ஏழாயிரமும் கூறுகின்றது. கொங்கணரின் குரு போகர் ஆவார். கொங்கணர் சிறந்த அம்பிகை பக்தர். அம்பிகையை வழிபடும் முறையையும் மந்திரத்தையும் கொங்கணருக்கு போகர் உபதேசித்தார். கொங்கணர் குருநாதரை சுற்றி வந்து வணங்கிவிட்டு உடனே கிளம்பி சென்று உயர்ந்த மலை ஒன்றின் மேல் ஏறி அதன் உச்சியில் அமர்ந்து அம்பிகையை நினைத்து தவம் செய்ய உட்கார்ந்தார். தவம் செய்து கொண்டிருக்கையில் மனதிற்குள் ஏதோ தோன்றவே தவத்தை கைவிட்டு சக்தி வடிவங்கள் சொன்ன அற்புதமான ஒரு யாகத்தை ஆரம்பித்தார். அப்போது கௌதமர் அவர் முன் வந்து, கொங்கணரே, தவத்தை செய்து அதன் மூலம் தான சிவத்தை அடைய வேண்டும், அதன் மூலம்தான் சிவத்தை அடைய வேண்டும். எனவே யாகத்தை விடு, தவம் செய் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். யாகமும் நிறுத்தப்பட்டது. தில்லையை அடைந்த கொங்கணர் மறுபடியும் யாகம் செய்ய ஆரம்பித்தார். யாகம் முடிந்ததன் பயனாக கொங்கணருக்கு ஏராளமான சித்திகள் கிடைத்தன. அதனால் நிறை குளிகையை உண்டாக்கினார். ஒரு நாள் கொங்கணர் திருமழிசை ஆழ்வாரிடம் சென்று செம்பை பொன்னாக்கும் குளிகை ஒன்றினை பெருமையுடன் கொடுத்து, இது காணி கோடியை போதிக்கும் என்றார். ஆழ்வாரோ தம் உடம்பின் அழுக்கியை திரட்டி கொடுத்து, ரசவாத குளிகை இது, காணி கோடியை ஆக்கும் என்று கொடுத்தார். ஆழ்வாரின் பெருமையினை கண்ட கொங்கணர் அவரோடு நட்புறவு கொண்டார். திருமழிசை ஆழ்வார் சந்திப்பிற்கு பிறகு தவத்தில் ஈடுபட்டார். கடுந்தவம் பலன் தந்தது. இரும்பையும் செம்பையும் தங்கமாக்கும் ரசவாதத்தில் கருத்தை செலுத்தாமல் தங்கத்தை வீசி எறிந்தார். தன் சொந்த உபயோகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளவில்லை. பிச்சை எடுத்து உணவை மட்டுமே உண்டார். பிச்சை எடுத்த உணவை மட்டுமே உண்டார். ஒரு நாள் இவர் தவம் செய்து கொண்டிருந்த மரத்தின் மேலிருந்து கொக்கு ஒன்று இவர் மேல் எச்சம் இட்டது. கொங்கணர் அந்த கொக்கை உற்று பார்த்தார். உடனே கொக்கு எரிந்து சாம்பலானது. தன் தவ சிறப்பை வியந்து தற்பெருமை கொண்ட கொங்கணர் திருவள்ளுவர் வீட்டிலே பிச்சையின் பொருட்டு வந்தார். அப்பொழுது வாசுகி அம்மையார் திருவள்ளுவருக்கு உணவு படைத்துக் கொண்டிருந்தார்.
அதன்பின் காலம் தாமதமாக பிச்சையிட வந்ததால் சினம் கொண்ட கொங்கணர், மாதா, என்னை இவ்வளவு நேரம் காக்க வைத்தாயன்றோ என்று கூறி விழித்து நோக்கினார். ஆனால் அந்த அம்மையார் உடனே எரிந்து சாம்பலாகிவிடவில்லை. கொங்கணர் திகைப்புடன் பார்த்தார். உடனே வாசுகி அம்மையார் நகைத்து, கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணா என்று கூறினார். தான் காட்டில் செய்த செயல் இவ்வம்மையாருக்கு எப்படி தெரிந்தது என்று வியந்து அவரின் கற்பின் வலிமையை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். திருவள்ளுவர் வீட்டிலிருந்து கிளம்பி வரும் வழியில் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களை தெய்வமாக வழிபடும் தர்ம வியாதன் என்பவனை சந்தித்தார். கொங்கணரை பார்த்ததும் தர்ம வியாதன் ஓடி வந்து வணங்கினான். சுவாமி, வாசுகி அம்மையார் நலமாக இருக்கிறார்களா என்று கேட்டார். கொங்கணருக்கு மேலும் வியப்பு. அப்பா, நான் அங்கிருந்தான் வருகிறேன் என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். தர்ம வியாதன், சுவாமி, வாசுகி அம்மையார் கணவரிடம் பக்தி கொண்ட பதிவிரதை. அடியேன் பெற்றோர்கள் தான் தெய்வம் என்பதை உணர்ந்து அதன்படி செய்படுவன். இதனால்தான் எங்களிடம் ஏதோ சக்தி இருக்க வேண்டும் என்று கூறி அவரிடம் விடைபெற்றான். கொங்கணர் உண்மையை உணர்ந்தார். அவரவர் தர்மப்படி கடமையை தவறாமல் செய்வது, தன்னடக்கத்துடன் இருப்பது முதலியவைகள் மனிதனிடம் தெய்வ சக்தியை உண்டாக்குகிறது என்பதை உணர்ந்த கொங்கணருக்கு மனம் கனிந்தது. கொங்கணர் போகரை சந்திப்பதற்கு முன் பல சித்தர்களை சந்தித்து சித்துக்கள் பல பயின்றார். தம் குருவான போகரை அணுகி ஆசி பெற்றார். அப்போது அவர், திருமாளிகை தேவன் சாதகம் செய்வதில் கெட்டிக்காரன், நீ அவனிடம் போ, உனக்கு அமைதி கிடைக்கும் என்று வழி அனுப்பினார். பின்னர் போக கட் போகரின் கட்டளைப்படியே திருமாளிகை தேவரை சந்தித்தார். கொங்கணரை எதிர்கொண்டழைத்து உபசரித்த திருமாளிகை தேவர் அவருக்கு பல ரகசியமான சாதனை முறைகளை உபதேசித்து சமய தீட்சை, நிர்வாண தீட்சை முதலியவற்றையும் உபதேசித்தார். அதன் பிறகு கொங்கணர் திருவேங்கட மலை சென்று தவம் செய்தார். அப்போது வலவேந்திரன் என்னும் சிற்றரசன் கொங்கணரை சந்தித்து அவர் சீடனாக ஆனான். பல பல ஞான அனுபவ விவரங்களை கொங்கணரிடமிருந்து அறிந்தான். மன்னரின் வேண்டுகோளுக்கு இணங்க கொங்கணர் பல பாடல்களை எளிமையான முறையில் இயற்றி அருளினார். கடைசியில் கொங்கணர் திருப்பதியில் சித்தி அடைந்தார். திருப்பதியில் வேங்கடநாதனின் சிலைக்கு கீழே இன்றும் யோக சமாதியில் கொங்கணர் அமர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. கொங்கணர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொங்கணவர் வாத காவியம், கொங்கணவர் முக்காண்டங்கள், கொங்கணவர் தனிகுணம், கொங்கணவர் வைத்தியம், கொங்கணவர் வாத சூத்திரம், கொங்கணவர் தண்டகம், கொங்கணவர் ஞான சைத்தன்யம், கொங்கணவர் சரக்கு வைப்பு, கொங்கணவர் கற்பசூத்திரம், கொங்கணவர் வாழைக்கும்பி, கொங்கணவர் ஞான முக்காண்ட சூத்திரம், கொங்கணவர் ஞான வெண்பா சூத்திரம், கொங்கணவர் ஆதியந்த சூத்திரம், கொங்கணவர் முப்பு சூத்திரம், கொங்கணவர் உற்பத்தி ஞானம், கொங்கணவர் சுத்த ஞானம் என்பதுதான்.
இப்போ கொங்கணர் சித்தருடைய தியான செயல் என்னன்னு பார்க்கலாம். கொக்கை எரித்த கொங்கணரே, அம்பிகை உபசாகரே, ஸ்ரீ கௌதமரின் தரிசனம் கண்டவரே, ரசவாதம் அறிந்த திவ்யரே, உங்கள் திருப்பாதம் சரணம். திரும்ப ஒரு முறை பார்க்கலாம். கொக்கை எரித்த கொங்கணரே, அம்பிகை உபாசகரே, ஸ்ரீ கௌதமரின் தரிசனம் கண்டவரே, ரசவாதம் அறிந்த திவ்யரே, உங்கள் திருப்பாதம் சரணம். இப்போ கொங்கணரை பூஜைக்கு முறைகள் என்னன்னு பார்க்கலாம். அகப்புற தூய்மையின் பூஜையை துவங்க வேண்டும். அழகிய சிறு பலகையில் மஞ்சளிட்டு மெழுகி கோலமிட்டு எட்டு பக்கங்களிலும் சந்தனமும் குங்குமமும் இட வேண்டும். அப்பலகை மீது ஸ்ரீ கொங்கண சித்தரின் திருவுருவப் படத்தை வைக்க வேண்டும். சுத்தமாக துலக்கிய குத்து விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு மலரிட்டு அலங்கரித்து முக்கூட்டு எண்ணெய் தீபமேற்றி பூஜையை துவங்க வேண்டும். இப்போ பூஜையை துவங்குறதுக்கு முன்னாடி அவருடைய தியான செயலை நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ பதினாறு போற்றிகளை பார்க்கலாம். முதலில் தியான செயலை சொல்லி பக்தியுடன் வணங்க வேண்டும். பின்பு வில்வம், சாமந்தி, அரளி ஆகியவற்றால் பதினாறு போற்றிகளை சொல்லிக்கொண்டே அர்ச்சிக்க வேண்டும். அந்த பதினாறு போற்றிகள் என்னன்னா, கம்பீரமான தோற்றம் உள்ளவரை போற்றி, அம்பிகை பிரியரே போற்றி, ரசவாத சித்தரை போற்றி, அர்ச்சனையில் மகிழ்பவரே போற்றி, சிறந்த தவசக்தி பெற்றவரை போற்றி, செல்வங்களை தருபவரை போற்றி, வில் அர்ச்சனை பிரியரே போற்றி, நோய்களை அழிப்பவரை போற்றி, வறுமையை போக்குபவரை போற்றி, ஞானம் அளிப்பவரை போற்றி, தீய கனவுகளில் இருந்து காப்பவரை போற்றி, மாயையை அகற்றுபவரை போற்றி, கருணாமூர்த்தியை போற்றி, காவி வஸ்திரம் தரித்தவரை போற்றி, கொங்கு தேசத்தவரை போற்றி, குலம் விளங்க செய்பவரை போற்றி. இந்த பதினாறு போற்றிகளையும் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். இந்த மாதிரி அர்ச்சனை பண்ண பிறகு ஓம் ஸ்ரீம் கொங்கண முனி சித்தர் பெருமானை போற்றி என்று நூத்தி எட்டு முறை ஜெபித்து பிரார்த்தனையை கூற வேண்டும். நிறைவாக தீபாராதனை செய்யவும். இப்போ இப்படி நம்ம பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ கொங்கண சித்தரின் பூஜா பலன்கள். முறைப்படி இவரை வழிபட்டால் மன வளர்ச்சி அபிவிருத்தி ஏற்படும். கேது பகவானின் தோஷம் நீங்கி களத்திர தோஷம் இன்றி திருமணம் நல்ல முறையில் நடக்கும். தியானம் கைகூடும். சகவாச தோஷம் நீங்கும். தீய பழக்கங்கள் விலகும். ஞாபக சக்தி உண்டாகும். உறவினர்களின் பலம் உண்டாகும். முன்கோபம் உள்ளவர்கள் சாந்தமாவார்கள். இவருக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு வர்ணங்கள் உடைய துணியை வைத்து பூஜை செய்யலாம். இவர் வழிபட சிறந்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இவருக்கு நெய்வேதனம் என்னன்னு கேட்டீங்கன்னா தயிர் சாதம், கல்கண்டு, பழங்கள். இப்போ கொங்கணர் சித்தரை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இனி இது போல இன்னொரு சித்தரை பத்தி நம்ம நாளை பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு.